மலேசிய வேதாத்ரி ஸ்காய் மனவளக்கலை மன்றத்தின் முதலாவது தேசிய பேராளர் மாநாடு இங்கு சிரம்பான் அறிவு திருக்கோவிலில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இம்மன்றத்தின் தேசிய தலைவர் அருள்நிதி ஆறுமுகம் பாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற அம்மாநாட்டில் 11 தீர்மானங்கள் முன்மொழியப்பட்டு அவை பேராளர்களால் ஏகமனதாக நிறைவேற்றம் கண்டது. கடந்த காலங்களில் நாட்டில் குறிப்பாக Negeri Sembilan, Malacca, Johor, Selangor, Kuala Lumpur, Perak, Kedah ஆகிய மாநிலங்களில் தன்னிச்சையாக இயங்கிக் கொண்டிருந்த வேதாத்ரி ஸ்காய் மனவளக்கலை மன்றங்கள் இப்பேரவையின் கீழ் ஒருங்கிணைக்கப்பட்ட நிலையில் முதல் முறையாக இவ்வாண்டு தேசிய பேராளர் மாநாடு நடைபெறுகிறது என அவர் குறிப்பிட்டார். இம்மன்றத்தின் எதிர்கால திட்டங்கள், அதன் செயல்பாடுகள் குறித்த ஆலோசனைகள் ஆகியவை இம்மாநாட்டில் முதன்மை அங்கங்களாக இடம்பெற்றது. மேலும் பேசிய அவர், அதிக எண்ணிக்கையில் மனவளக்கலை பயிற்சிகளை வழங்கக்கூடிய ஞான ஆசிரியர்களுடன் பயிற்சிக்கான தவ மன்றங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்ற திட்டங்களை உள்ளடக்கிய தீர்மானங்களும் இம்மாநாட்டில் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதேவேளை அடுத்த ஆண்டு தொடங்கி ஒவ்வொரு பேராளர் மாநாட்டிலும் தேசிய அளவில் சிறந்த மன்றம், சிறந்த பேராசிரியர் மற்றும் சிறந்த நல்லாசிரியர் ஆகிய சிறப்பு விருதுகள் வழங்கப்படும் எனும் தலைமையும் ஆறுமுகம் டேக் எனும் தகவலையும் ஆறுமுகம் அம்மாநாட்டில் பதிவு செய்தார். முன்னதாக மாநாட்டை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து பேசிய உலக சமுதாய சேவா சங்க வெளிநாடு மற்றும் வெளி மாநில ஆகியவற்றுக்கான தலைமை இயக்குநர் முதுநிலை பேராசிரியர் க. பெருமாள் பேசுகையில், கடந்த 15 வருடங்களுக்கு முன்பு மலேசியாவில் முதல் முறையாக வேதாத்ரி ஸ்காய் மனவளக்கலை மன்றம் தொடங்குவதில் முக்கிய பங்கு வகித்து வந்த மறைந்த ஸ்ரீகாந்த், செல்வராஜ், பழனிசாமி, நாகம்மா, நாகேஸ்வரி, பிரசன்னா ஆகியோரை அவர் நினைவு கூர்ந்தார். அதேவேளை தற்போது ஆறுமுகம் தலைமைத்துவத்தின் கீழ் 3 மண்டலங்கள் தேசிய பேரவையாக ஒருங்கிணைக்கப்பட்டு ஆறுமுகம் தலைமைத்துவத்தின் கீழ் மிக சிறப்பாக மலேசியாவில் இம்மன்றம் அறக்கட்டளையாகவும் உருமாற்றம் பெற்று மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என புகழ்மாலை சூட்டினார். மேலும் இம்மாநாட்டில் உலக சமாதான சேவா சங்க பொதுச் செயலாளர் பேராசிரியர் TKS Sekar, பேராசிரியர் வெங்கடாச்சலபதி ஆகியோருடன் மலேசியாவின் வடக்கு மண்டல தலைவர் எம். செல்வராஜ், தெற்கு மண்டல தலைவர் வி. பழனிசாமி ஆகியோர் உரையாற்றினர்.
ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கோ ஒரு முதல் ஜெனரேஷன் என்று சொல்லலாம். அப்போ வந்து இங்கே மலேசியாவில் நான் ஒரு 10, 15, 12 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நான் வந்துட்டு போயிட்டு தான் இருக்கிறேன். நான் இப்போ ஒரு முதல் ஜெனரேஷனில் பார்த்தீங்கன்னாக்கோ நம்ம ஸ்ரீகாந்தன் ஐயா, செல்வராஜ், பழனிசாமி, அப்புறம் நாகம்மாள், நாகேஸ்வரி, அப்பவும் கொஞ்சம் பிரசன்னாவும் அவங்கள கடைசி பில் வந்துட்டாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து ஆரம்பத்தில் ஒரு பெரிய வளர்ச்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களெல்லாம் நிறைய எண்ணங்களை போட்டாங்க. ஆனால் முழுக்க முழுக்க நம்ம இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி கொண்டு வர முடியல, கொஞ்சம் சிரமங்கள் இருந்தது. அறிவுத்திருக்கோயில் நான் ஒவ்வொரு முறை வரும்போது சொல்வேன் நான், ஏன்னா இங்கே பார்த்தாக்கும் எங்கே பார்த்தாலும் மலைகள் நிரம்பி இருக்கும், பசுமையாக இருக்கும். இங்கே ஒரு அறிவுத்திருக்கோயில் வரணும் என்று ஒவ்வொருவரையும் வேண்டிக் கொள்வேன். அப்போது வர வேண்டும் என்று நினைப்பார்கள், அதை எப்படி கொண்டு வருவது என்று சொல்லி அந்த அளவுக்கு பொருளாதார ஒரு நிலை இல்லாமல் இருந்ததுனால ஆசைப்பட்டார்கள். எங்கிட்ட கூட கூட்டி போய் காமிப்பாங்க, இந்த இடத்துல அறிவுத்திருக்கோயில் வரலாமா, இந்த இடத்துல அறிவுத்திருக்கோயில் வரலாமான்னு போய் பார்ப்போம். ஆனால் அதை வாங்குறதுக்கு செய்யறதுக்கெல்லாம் அங்கே அப்போ பொருளாதாரம் இருக்காது கொண்டிருந்தது. ஆனால் அன்று அவர்கள் நினைத்த அந்த எண்ணங்கள் எல்லாம் இன்று அது செயலாகி கொண்டிருக்கிறது. ஒரு முதல் அறிவு திருக்கோயில் அங்கே குழுவாங்கல் வந்தது. அது ஸ்ரீகாந்தன் ஐயா அவர்களும் நம்முடைய பழனிசாமி ஐயா அவர்களும் சேர்ந்து அந்த குழுவாங்கல ஒரு அறிவு திருக்கோயிலை உருவாக்கினாங்க.
WCTயில் பெர்மிஷன் வாங்கி 3 ஜோன்களாக பிரித்தோம். இப்பொழுது செயல்பட்டு வந்து கொண்டிருக்கின்ற நிலையிலே ஸ்ரீகாந்த் ஐயா ஜோன் தலைவராக இருந்தார். அதற்கு பிறகு நாங்கள் செயல்பட்டு கொண்டே இருக்கும் வேளையிலே அப்பொழுதுதான் இந்த கோவிட் வந்தது. இந்த கோவிட்லே என்னை விட்டு
இந்த உலக சமுதாய சேவா சங்கத்தினுடைய வளர்ச்சி எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றியும் நமது சங்கத்தினுடைய தலைவர் பத்மஸ்ரீ SKM ஐயா அவர்கள் அதில் எடுத்துரைப்பார். அந்த வகையிலே அது தமிழகத்தில் நம்முடைய சங்கத்தினுடைய அதில் முக்கியமான பல மாநிலங்களிலிருந்து வந்து கலந்து கொள்வார்கள், பல நாடுகளிலிருந்து கலந்து கொள்வார்கள். கடந்த ஒரு 3 வருடங்களாக தொடர்ந்து வெளிநாடுகளிலிருந்து வந்து கலந்து கொண்ட ஒரே நபராக ஆறுமுகம் ஐயா அவர்கள் தொடர்ந்து அந்த கூட்டத்துக்கு வந்துகிட்டு இருக்கிறார். அந்த வகையில் அவர் வந்து ஆர்வத்தோடு மலேசியாவில் எப்படி இதை கொண்டு போக வேண்டும் என்ற வகையில் அதில் சமீபத்தில் அவர் வந்து தெற்கு இந்த மத்திய பகுதியினுடைய ஒருங்கிணைப்பாக இருந்தாலும் நமது இயக்குனர் அவர்கள்.